நீ அழுவாதம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்காகனா வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டீங்க. நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்தது. நான் என்னாச்சு, என்னென்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்க. ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல சொல்லாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. தொடர்ந்து 3 மாதமாக லலிதாவுக்கு வந்து அடி மேலே அடி விழுந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த நெருப்பில் வந்து பயந்துட்டா. செகண்டு வந்து அந்த நாட்டு பின்னாடி ஜாக்கெட்டு விஷயம் அது வேறு. அப்புறம் வந்து அப்புறம் காலில் என்னாச்சுன்னா அந்த நகம் பேத்துக்குன்னு அந்த ஸ்ரீவாணி வந்து கல் போட்டா நகமும் பேத்துக்கிச்சு. இந்த ஒரு 3 மாதமாக நேரமே சரியில்லைங்க. என்னாச்சுன்னே தெரியல. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒருத்தரையா இல்லைன்னா ஒன்றா போயிடலாம். அவளை நம்பி நான் இருக்கேன். அப்புறம் ஸ்ரீவாணி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கும் வயசாகுது. எல்லாருமே வந்து இந்த இவ மட்டும்தான். அம்மா கூட மாட ஹெல்ப் பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுது. ஏன்னா என்னை கூட்டிகிட்டு போகணும், பாத்ரூம் கூட்டிகிட்டு போகணும். அப்புறம் அதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கே அதில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எல்லா விஷயம் அவள் தான் பண்ணுறா, முக்கால்வாசி விஷயம். இன்றைக்கி என்னடான்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு போயிருந்தா, இன்னைக்கு என்னடான்னா அந்த வீடியோ போடுறேன், நீங்களே பாருங்க. அழுவாத லலிதா, நேத்துக்கு அழுவுற, உடம்பு எரியுதா? ஏன் என்ன ஆச்சு? ஏய் நேத்துக்கு அழுதுனுக்கிற இப்ப நீ அது உடம்பு எரியுதுன்னுக்கிறா. அது எங்கேயோ போயிட்டு வந்தா போல். அதான் எங்கன்னு தெரியல. அதான் அந்த ஆயா கூட்டினார போய்க்கிறா லலிதா. மா வாமா. மா மஞ்சா தண்ணி தெரியுமாமா? மௌ லலிதா, லலிதா அழுவாத லலிதா, ஒன்னாவாது. அம்மா நீ அழுவாத மாமா.
என்னம்மா என்னம்மா?
பார்த்து.
வச்சுன்னு வா.
மோ நீ அழுவாதம்மா.
இப்பதான் குளிச்சுட்டு வந்துருக்கு போல இருக்குதே.
இரு இரு.
நீங்களே பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்கிறது, அது என்னாச்சுன்னே தெரியல. அப்படியா? சரி, அப்படியா? சரி. அது என்னாச்சுன்னா, குளிச்சுட்டு வந்த பிறகு உடம்பு எரிச்சல் வருது, அப்படியே உடம்பெல்லாம் எரியுது, அப்படியே குழந்தைங்க அழுவாங்களே. அதுவா காயா? சரி. அந்த குழந்தைங்க அழுவாங்களே அந்த மாதிரி அழுதுட்டு இருக்கா. அப்படியே எங்களுக்கே என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல
அதெல்லாம் சாமி எல்லாம் விட்டு.
ஏய், அதெல்லாம் இது பண்ணாத மச்சான்.
அவளுக்கு.
எனக்கு பயம் என்ன போச்சு தெரியுமா?
ஏய், அதெல்லாம் இது பண்ணக்கூடாது.
மூளையில போயிட்டா பயம், அதான் பயம் ஏத்துக்குச்சு
ஸ்லாப்ல இடிச்சுக்கும் போது எனக்கு பயமா இருந்துச்சு.
எனக்கு. ரொம்ப பயம் ஏத்துக்குச்சு எனக்கு. மூளையில போய் ஏறி இதுவா இருக்குமா.
அது அதிகமாயிடுச்சு.
அப்புறம் கோயிலாண்ட இட்டுன்னு போயிட்டு மந்திரிச்சு சாமியெல்லாம் வந்தது. சாமியெல்லாம் வந்த பிறகு இல்லை ஏதோ காற்று சேஷ்டை, பின்னாடி வேற நம்ம செவுரு கட்டிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, தரந்தடியாக இருக்குது. அதான் அந்த காற்று சேஷ்டையால் அந்த மாதிரி ஒரு இதுவாகிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு வேளை சாமி வந்து எலுமிச்சம்பழம்லாம் வாயில் குத்து, அப்புறம் அந்த வேப்பலெல்லாம் வாயில் குத்து குழப்பி உள்ளே போட்டு அந்த திருநூறெல்லாம் நல்லா பூசி ஓரளவுக்கு தேர்ந்து வந்தாச்சு. உடம்பு பார்த்தா அந்த சாமி வந்தவங்களுக்கு தெரியும் இதோட கஷ்டம் என்னன்ட்டு. உடம்பு வந்து அச்சு போட்ட மாதிரி ஆகிடும். ஒரு 10 பேர் அடிச்சு தூக்கி போட்டால் அந்த உடம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் மேடம் வந்து படுத்துட்டு இருக்காங்க. மற்றபடியெல்லாம் இந்த நடிக்கிறது அப்படிலாம் இல்லை. ஏந்துங்கம்மா, அது கூட என்ன சொல்லுவாங்க, லலிதா ஏந்துக்கோ, அவ்வளோ இவ்வளோ நேரம் படுத்துக்கிட்டே இருந்தால் கூட ஐயோ அவ்வளோவா முடியாது இருக்கான்னு, நீ ஏந்துக்கம்மா. அம்மா ஒரே அழ, ஐயோ எப்படி சொல்றது, அவளுக்கு ஃபுல்லாகவே பயந்துட்டா.
என்னடா
எனக்கு எதனா ஆச்சுன்னா என் மாமா யார் பார்த்துக்கிறது, அம்மாவும் ஒரே அழ, முன்னாடி ஆச்சு நீ கவலைப்படாத பயப்படாத அப்படின்ட்டு அம்மாவும் அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நான் வெளியே காட்டிக்க மாட்டேங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் லலிதா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. முந்த நேற்று தான் ஒரு ப்ராப்ளம், அது வேண்டாம், அது நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அது தொடர்ந்து கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அது எந்த மூலியமானாலும் சரி அந்த கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். இதுலேயும் நாங்கள் வந்து போராடி மீண்டின்னு வருவோம். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்போம். அதுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இவளுக்கு வந்து உடம்பு நல்லா ஆகணும்னு நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ரீவாணியும் நல்லா ப்ரே பண்ணிக்கங்க. எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்ன்ட்டு நீங்களும் ப்ரே பண்ணிங்க. உங்களும் எங்களை பார்க்குற நீங்களும் நல்லா இருங்க. ஆயில் பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு எங்களுக்கும் ஆசை. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும். அதனால் நீங்களும் நல்லா இருங்க. எங்களையும் நீங்கள் நல்லா இருக்கிற டைமில் கொஞ்சமாவது எங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்குங்க, நாங்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு. லலிதா, இப்போ எப்படி இருக்குது உடம்பு?
பரவாயில்ல இப்போ.
பரவாயில்லையா? இப்போதான் மூஞ்சில் சிரிப்பே வருது. அந்த வீடியோவில் பார்க்கணுமே, ஐயோ நீ பார்த்து எனக்கு சிரிப்பு வந்தது. ஏன்னா என்ன சிரிக்கிறேன்னு கேட்பாங்க. இருந்தாலும் ஒரு குழந்தைங்க வந்து இந்த கொம்பெத்து மிரட்டினா எப்படி பயப்படுவாங்க, அந்த மாதிரி பயந்துட்டா. அது வெளியே சிரிக்கிறனே தவிர உள்ளுக்குள்ள கஷ்டம் இருக்க தான் தெரியும். அதனால நானே தைரியமாக இருந்தால் தானே இவங்க தைரியமாக இருக்குவாங்க. அதனால தான் நான் தைரியமாக இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. என்ன நானா? ஆமாம் தானே? நீ பயப்படல தானே? தைரியமாக தானே இருந்த? அவங்கக்கிட்ட சொல்லு, நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அம்மாவை சொல்லு. அவங்கக்கிட்ட ஆயாக்கிட்ட சொல்லு. சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்னு, அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் சொல்லு. சொல்லிட்டேன். இவ்வளோதாங்க. அதனால் வந்து இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம். அந்த பாட்டி கேரக்டர் வீடியோ செம்மையாக இருந்தது. அது இன்ஸ்டாகிராம்லேயும் சூப்பரில் நடிப்பு லலிதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து லலிதா நடிப்பு திறமையை தான் வெளிக்கொண்டு வரும். இந்த டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் வரும். இருந்தாலும் இந்த நடிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒருத்தவங்களுக்குள்ள என்ன நடிப்பு திறமைன்னு வெளிக்கொண்டு வர்றது அது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் உங்கள் வீட்லேயும் சரி, உங்களுக்கே தெரியாமல் பசங்க எதனா ஒன்று பண்ணுவாங்க. நடிப்பும் சரி, ஆக்டிவிட்டியும் சரி, ஜம்ப் பண்ணுறது எல்லாமே அதை வந்து நீங்களும் வெளியே கொண்டு வாங்க. இந்த இரு இரு அண்ணா நானா நானா லலிதா கைட்டில் லலிதா இருடா, கைட்ட முடியலையா? ஓ, ஸ்ட்ரென்த்து போயிடுச்சு பாருங்க. இந்த டப்பா கூட கைட்ட முடியல. ஏய், வாயில யாரு கைட்டுறியே? அதை வந்துச்சு பாரு. அதனால் வெளியே கொண்டு வாங்க. ஸ்ரீவாணிக்கும் நிறைய திறமை இருக்குது, கண்டிப்பாக அதையும் நாங்கள் வெளியே கொண்டு வருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு நல்லா ஆகணுன்ட்டு நீங்கள்லாம் வேண்டிக்கங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கோசரம் நானும் வேண்டிக்கிறேன். திடீர்னு வந்து என்னாச்சுன்னே தெரியல எனக்கு. அந்த உடம்பு எரிச்சல் வந்தது தான் தெரிஞ்சுது, மற்றபடி வேற என்னாச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியல. அப்புறம் வந்து நான் யார் மனசையும் வந்து புண்படுத்துறதுக்கோசரம்லாம் இது பண்ணலை, நடிப்பும் இல்லை. உண்மையாலுமே வந்து இது பார்த்தீங்கன்னா என்னையே அறியாத எனக்கும் தெரியாத நடந்த ஒரு விஷயம்தான் இது. எனக்கு இந்த மாதிரி இருக்கு நம்ம வீடு.
குடும்பம் இருக்கிற வீட்டில்
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலு நல்லா ஜாலியாக வீடியோ போடுவோம். எல்லா வீட்லேயும் வந்து மாமியார், மருமக, மாமனார், வீட்டுக்காரரு, பொண்டாட்டி சண்டை இருக்க தான் செய்யுது. எல்லார் வீட்லயும் இருக்கும். ஒரு சின்ன மனஸ்தாபம் கூட எனக்கும் மாமாக்கும் இருக்கு, இல்லாதெல்லாம் இல்ல.
இருக்கும் லலிதா, கண்டிப்பாக இருக்கு. அதோட இப்போ நீ சொல்கிறது கரெக்டு. அது கமெண்ட்ஸுக்கு ரீப்ளை எதுக்கு அடிக்கடிக்கும் கொடுக்குறதுன்னு தெரியுது.
இது கமெண்ட்ஸுக்கு ரீப்ளே எல்லாம் இல்ல.
ஆஹா, அது இல்லை, நேற்று போட்ட வீடியோவில் வந்து இவங்க நடிக்கிறாங்க, அப்பா கஷ்டப்பட்டு சைக்கிள் பண்ணி அவர் இது பண்ணுறாரு, நீங்கள் போயிட்டு சைக்கிள் வியாபாரம் பண்ணலாம்ல, அது மாதிரி இது பண்ண. நடிப்புன்றது என்ன கஷ்டம்னு எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு வீடியோ எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு வீடியோ எடுக்கணும், அதை எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், அதுக்கு டைம் ஒதுக்கணும், ரீசார்ஜ் பண்ணணும், ஒய்ஃபை போட்டு அதுக்கு நெட்டு ஈஸி பண்ணணும். அது இதுவும் ஒரு வேலை தாங்க. அது ஒரு வேலைன்னா இது ஒரு வேலை தான். நாங்கள் இதுவும் வேலை தான் பார்க்குறோம். அது வந்து அப்பாவுக்கு வந்து சைக்கிள் கடைக்கார ஷாப் போனால் இவனுக்கு காலு தானே சரியில்லை, கையெல்லாம் நல்லா தானே, கை நல்லா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? என் கை இப்படி தூக்கினா கூட கீழே விழ தான் செய்யும். இந்த பாருங்க, நான் அசால்ட்டா எல்லாருக்கும் தூக்கல சார், ஒன்றே நிமிஷம் சொல்கிறேன். எல்லாரும் கைனா அப்படி கை வச்சேன்னா தமான் உயிதான் செய்யும்.
அப்படியே தான் விழும். நாங்கள் போட மாட்டோம்.
அதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்த்தெல்லாம் கிடையாது. நடிக்கிறதுல என்ன இருக்கு? நடிப்புன்றது ஒரு திறமை. நல்லா கேட்டுங்க, நடிப்புன்றது ஒரு திறமை. அது வந்து எல்லாருக்கும் வராது, சில பேருக்கு வருது. எங்களுக்கு வருதுன்னா அந்த பாட்டி கேரக்டரு முந்த நேற்று போட்ட வீடியோ எவ்வளோ நல்லா இருந்ததுன்ட்டு இன்ஸ்டாகிராமில் போட்டேன், சூப்பர் நடிப்புன்னு. அந்த வீடியோ 4 பேர் டைரக்டர் பார்த்தாங்கன்னா அது கூப்பிட்டாங்களோ, அது ஒரு வேலை தானே.
இப்போ கூட உக்காரவும் இந்த தலை பாரமாகுது. என்ன பண்றது நம்ம?
இது சிம்பத்திக்காகலாம் இல்லைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதுதான், இது சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்.
ஐயோ.
யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. எங்களுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை மேலே கொண்டு வாங்க. புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.